ஒரு கனசதுர வடிவம் கொள்ளுமாறு கீழ்காணும் படம் அமைந்துள்ளது எனில் அக்கனசதுரத்தில் 2க்கு எதிரான பக்கத்தில் உள்ள எண் என்ன? இதுல நீளமான சதுர தொகுப்புகள் இருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கிற கார்ட்போர்ட் கட்டிங்க மடிச்சு ஒரு கனசதுர பெட்டியா உருவாக்குறோம். அதுல ஒன்று விட்ட ஒன்று எதிர்பக்கங்களா அமையும். 2க்கு எதிர்பக்கம் 4, 1க்கு எதிர்பக்கம் 5. மிச்சம் இருக்கிற ரெண்டும், அதாவது 3 6 ஒன்றுக்கொன்று எதிர்பக்கங்களா அமையும். 2க்கு எதிரே உள்ள பக்கத்தில் உள்ள எண் என்ன? 2க்கு எதிரான பக்கத்தில் உள்ள எண் 4. சரியான விடை 4. டிக் பண்ணிக்கலாமா? ஒரு கனசதுர வடிவம் கொள்ளுமாறு கீழ்காணும் படம் அமைந்துள்ளது எனில் அக்கனசதுரத்தில் 3க்கு எதிரான பக்கத்தில் உள்ள எண் என்ன? கொடுக்கப்பட்டிருக்கிற கார்ட்போர்ட் கட்டிங்க மடிச்சு ஒரு அழகான கனசதுர அட்டைப்பெட்டியை உருவாக்குங்க. நீளமான சதுர பக்கங்கள் கொடுக்கப்பட்டிருந்தா அதுல ஒன்று விட்ட ஒன்று எதிரெதிர் பக்கங்களா இருக்கும். 4இன் எதிர்பக்கம் 2, 3இன் எதிர்பக்கம் 5. அப்ப 6இன் எதிர்பக்கம் ஆட்டோமேட்டிக்கா 1 அப்படின்னு ஆயிரும். அப்ப கனசதுரத்துல 3க்கு எதிரான பக்கத்தில் உள்ள எண் 5 ஆகும். 5 டிக் பண்ணிக்கலாமா? ஒரு கனசதுர வடிவம் கொள்ளுமாறு கீழ்காணும் படம் அமைந்துள்ளது எனில் அக்கனசதுரத்தில் ஈக்கு எதிரான பக்கத்தில் உள்ள எழுத்து என்ன? கொடுக்கப்பட்டிருக்கிற கார்ட்போர்ட் கட்டிங்க மடிச்சு ஒரு கனசதுர பெட்டியை உருவாக்குங்க. இதுல தொடர்ச்சியான சதுர பக்கங்கள் கொடுக்கப்பட்டிருந்தா ஒன்று விட்ட ஒன்று எதிர்பக்கங்களா அமையும். இப்ப சிக்கு எதிர்பக்கம் இ, பிக்கு எதிர்பக்கம் எஃப். அப்ப ஆட்டோமேட்டிக்கா ஏக்கு எதிர்பக்கம் என்னவாயிரும்? டி ஆயிரும். அவ்வளவுதான். ஈக்கு எதிர்பக்கத்துல உள்ள எழுத்து என்னன்னு இப்ப கண்டுபிடிச்சோம், சி. சியை டிக் பண்ணிக்கலாமா? இதுதான் சரியான விடை.
ஒரு கனசதுர வடிவம் கொள்ளுமாறு கீழ்காணும் படம் அமைந்துள்ளது எனில் அக்கனசதுரத்தில் ஒன்றுக்கு எதிரான பக்கத்தில் உள்ள எண் என்ன? கொடுக்கப்பட்டிருக்கிற கார்ட்போர்ட் கட்டிங்கை மடிச்சு ஒரு கனசதுர பெட்டியை உருவாக்குங்க. தொடர்ச்சியான சதுர பக்கங்கள் கொடுக்கப்பட்டிருந்தா ஒன்று விட்ட ஒன்று எதிர்பக்கங்களா அமையும். இப்ப 2இன் எதிர்பக்கம் என்னவா இருக்கும்? 1ஆ இருக்கும். 5இன் எதிர்பக்கம் 6. மிச்சமுள்ள 2 பக்கங்கள் என்ன? 4ம் 3ம் எதிரெதிர் பக்கங்களா மாறிடும். அந்த கனசதுரத்துல 1 இந்த எண்ணுக்கு எதிரான பக்கத்துல உள்ள எண் என்ன? 2. ஸோ 2 ஆன்சர்ல இருக்கா? டிக் பண்ணிக்கோங்க. ஒரு கனசதுர வடிவம் கொள்ளுமாறு கீழ்காணும் படம் அமைந்துள்ளது எனில் அக்கனசதுரத்தில் எதிர் எதிரான பக்கத்தில் அமையும் எழுத்துக்கள் யாவை? கொடுக்கப்பட்டிருக்கிற கார்ட்போர்ட் கட்டிங்க மடிச்சு ஒரு கனசதுரத்தை உருவாக்கிட்டீங்கன்னா டிக்கு எதிரே எஃப் அமையும், சிக்கு எதிரே பி அமையும். எஞ்சிய 2 பக்கங்கள் என்ன? EA ஒன்றுக்கொன்று எதிர்பக்கங்களாக அமையும். அக்கனசதுரத்தில் எதிர் எதிரான பக்கத்தில் அமையும் எழுத்துக்கள் என்ன? AE, DF, BC ஆகும். ஆன்சர்ல இருக்கா? டிக் பண்ணிக்கோங்க. ஒரு கனசதுர வடிவம் கொள்ளுமாறு கீழ்காணும் படம் மடிக்கப்பட்டால் 4 புள்ளிகள் கொண்ட முகத்திற்கு எதிராக எத்தனை புள்ளிகள் கொண்ட முகம் அமையும்? இந்த கார்ட்போர்ட் கட்டிங்க குறுக்க ரெண்டா மடிச்சுட்டு மேல் பக்கம் வளைக்கிறேன், கீழ்ப்பக்கமும் தனியா வளைக்கிறேன். வளைச்சிட்டோம்னா ஒரு கனசதுர பெட்டியா உருவாக்குறோம். இரு நீளமான பகுதியில் ஒன்று விட்ட ஒன்று எதிர்பக்கங்களாக அமையும். ஒரு புள்ளி முகத்திற்கு எதிர்முகம் 6 புள்ளி முகம், 2 புள்ளி முகத்துக்கு எதிர்முகம் 5 புள்ளி முகம், 3 புள்ளி முகத்துக்கு எதிர்முகம் 4 புள்ளி முகம் ஒன்றுக்கொன்று எதிரானதா அமையும். அப்ப கனசதுரத்தில் 4 புள்ளிகள் கொண்ட முகத்திற்கு எதிராக 3 புள்ளிகள் கொண்ட முகம் அமையும். ஆன்சர்ல இருக்கா? டிக் பண்ணிக்கோங்க. ஒரு கனசதுர வடிவம் கொள்ளுமாறு கீழ்காணும் படம் அமைந்துள்ளது எனில் அக்கனசதுரத்தில் 2க்கு எதிரான பக்கத்தில் உள்ள எண் என்ன? கொடுக்கப்பட்டிருக்கிற கார்ட்போர்ட் கட்டிங்க மடிச்சு ஒரு கனசதுரத்தை உருவாக்குங்க. 3க்கு எதிரே 6 அமைகிறது. 1க்கு எதிரே 4 அமைகிறது. மிச்சம் இருக்கிற ரெண்டு பக்கங்கள் என்ன? 2ம் 5ம் ஒன்றுக்கொன்று எதிரானதா அமையும். அப்ப கனசதுரத்தில் 2க்கு எதிரான பக்கத்தில் உள்ள எண் என்ன? 5 ஆகும். 5 டிக் பண்ணிக்கோங்க. கீழ்கண்ட படத்தை மடித்து கனசதுரமாக மாற்றும் பொழுது எவ்வாறு தோன்றும் என்பதை மாற்று விடைகளிலிருந்து கண்டுபிடி. கொடுக்கப்பட்டிருக்கிற கார்ட்போர்ட் கட்டிங்க மடிச்சு ஒரு கனசதுரத்தை உருவாக்குங்க. இதுல கிடைக்கப்பெறும் கனசதுரம் ABCDல கொடுக்கப்பட்டிருக்கிற கனசதுரங்கள்ல எதுல மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க. பி மட்டும்தான் ரைட்டு. ஏன்னா இதை மடிக்கும் போது முழு பக்கமும் மஞ்சளாக வாய்ப்பில்லை. படம் சியை பாருங்க. அதுல அடுத்தடுத்த பக்கங்களாக வாய்ப்பு இருந்தாலும் எந்த பக்கம் ஷேட் ஆகணுமோ அந்த பக்கம் ஷேட் ஆகாம மாறி இருக்கு. இங்க கொடுக்கப்பட்ட மாற்று விடைகளிலிருந்து பி என்ற கனசதுர உருவமே உருவாக வாய்ப்புள்ளது. பி மட்டும் டிக் பண்ணிக்கோங்க. கீழ்கண்ட படத்தை மடித்து கனசதுரமாக மாற்றும் பொழுது எவ்வாறு தோன்றும் என்பதை மாற்று விடைகளிலிருந்து கண்டுபிடி. கொடுக்கப்பட்டிருக்கிற கார்ட்போர்ட் கட்டிங்க மடிச்சு ஒரு கனசதுரத்தை உருவாக்குங்க. இங்க நீளமான சதுர தொகுப்பு இருக்குன்னா ஒன்று விட்ட ஒன்று எதிர்பக்கங்களா இருக்கும். இதுல கிடைக்கப்பெறும் கனசதுரம் ABCDல கொடுக்கப்பட்டிருக்கிற கனசதுரங்கள்ல எதுல மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க. ஏயும் சியும் பாருங்க. 6ம் 2ம் அடுத்தடுத்த பக்கங்களா இருக்கு. எதிர்பக்கங்களா வர வேண்டியது. அப்ப அது இல்லை. படம் டில 4ம் 1ம் அடுத்தடுத்த பக்கங்களா இருக்கு. அப்ப அதுவும் இல்லை. அப்ப எதுதான் ரைட்டு? பி தான் ரைட்டு. இங்கு கொடுக்கப்பட்ட மாற்று விடைகளிலிருந்து பி என்ற கனசதுர உருவமே உருவாக வாய்ப்புள்ளது. கிளிக் பண்ணிக்கோங்க. கீழ்கண்ட படத்தை மடித்து ஒரு கனசதுரமாக மாற்றும் பொழுது எவ்விதம் காட்சியளிக்கும் என்பதை மாற்று விடைகளிலிருந்து கண்டறிக. கொடுக்கப்பட்டிருக்கிற கார்ட்போர்ட் கட்டிங்க மடிச்சு ஒரு கனசதுரத்தை உருவாக்குங்க. இதுல கிடைக்கப்பெறும் கனசதுரம் ABCDல கொடுக்கப்பட்டிருக்கிற கனசதுரங்கள்ல எதுல மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க. படம் டில செவ்வகமும் ஆரோ மார்க்கும் ஒரே பக்கத்துல வர்ற மாதிரி இருக்கு. அது சாத்தியமே இல்லை. ஒன்று மேல் பக்கம்னா மற்றொன்று கீழ் பக்கமா தான் இருக்கணும். படம் சில இணைகோட்டு ஆரோ மார்க்கும் புள்ளியும் கிடைமட்டமா இருக்கணும். இங்க மேல் நோக்கி இருக்கு.
B பாருங்க, இணைகோட்டு ஆரோ மார்க்கும் புள்ளியும் மேல் நோக்கியவாறு இருக்கணும். ஆனா இங்க கிடைமட்டமா இருக்கு. சாத்தியமானது ஏ என்ற கனசதுரம் மட்டும்தான். ஆன்சர்ல இருக்கா? டிக் பண்ணிக்கோங்க. கீழ்கண்ட படத்தை மடித்து ஒரு கனசதுரமாக மாற்றும் பொழுது எவ்விதம் காட்சியளிக்கும் என்பதை மாற்று விடைகளிலிருந்து கண்டறிக. கொடுக்கப்பட்டிருக்கிற கார்ட்போர்ட் கட்டிங்க மடிச்சு ஒரு கனசதுரத்தை உருவாக்குங்க. கிடைக்கப்பெறும் கனசதுரம் ABCDல கொடுக்கப்பட்டிருக்கிற கனசதுரங்கள்ல எதுல மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க. இதுல ஒரு பக்கத்துல 4 படங்கள் வரும். குறிப்பா இந்த முக்கோணங்கள் இரண்டும் முனைப்புள்ளிகள் ஒன்றை ஒன்று எதிர்நோக்கிற மாதிரி மூலைவிட்டங்கள்ல வரும். படங்கள் ABCDல இதுல எதுல மேட்ச் ஆகுதுன்னு பார்க்க போறோம். சி தான் சரி. இங்கு கொடுக்கப்பட்டுள்ள மாற்று விடைகளிலிருந்து சி என்ற கனசதுரமே உருவாக வாய்ப்புள்ளது. டிக் பண்ணிக்கோங்க. கீழ்கண்ட படத்தை மடித்து ஒரு கனசதுரமாக மாற்றும் பொழுது எவ்விதம் காட்சியளிக்கும் என்பதை மாற்று விடைகளிலிருந்து கண்டறிக. கொடுக்கப்பட்டிருக்கிற கார்ட்போர்ட் கட்டிங்க மடிச்சு ஒரு கனசதுரத்தை உருவாக்குங்க. கிடைக்கப்பெறும் கனசதுரம் ABCDல கொடுக்கப்பட்டிருக்கிற கனசதுரங்கள்ல எதுல மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க. படம் சில வட்டமும் சதுரமும் அடுத்தடுத்த பக்கங்களா இருக்கு. இது சாத்தியமே இல்லை. படம் டில 3 வெள்ளை பக்கங்களும் ஒன்றுக்கொன்று அடுத்த பக்கங்களா இருக்கு. இதுவும் சாத்தியம் இல்லை. ஏ மற்றும் பி என்ற கனசதுரம் உருவங்களே உருவாக வாய்ப்புள்ளன. டிக் பண்ணிக்கோங்க. கீழ்கண்ட படத்தை மடித்து ஒரு கனசதுரமாக மாற்றும் பொழுது எவ்விதம் காட்சியளிக்கும் என்பதை மாற்று விடைகளிலிருந்து கண்டறிக. கொடுக்கப்பட்டிருக்கிற கார்ட்போர்ட் கட்டிங்க மடிச்சு ஒரு கனசதுரத்தை உருவாக்குங்க. இதுல கிடைக்கப்பெறும் கனசதுரம் 1, 2, 3, 4 என்ற மாற்று விடைகள்ல எதுல மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க. அப்ப கருப்பும் புள்ளியும் எதிரெதிர் பக்கங்களா அமையும். கருப்பு நிழலிடப்பட்ட முகமும் புள்ளி வைக்கப்பட்ட முகமும் ஒன்றுக்கொன்று அடுத்தடுத்த பக்கங்களா இருக்கு. அப்ப இது தவறு. இங்கு கொடுக்கப்பட்ட மாற்று விடைகளிலிருந்து 2 என்ற கனசதுரமே உருவாக வாய்ப்பு உள்ளது. ஆன்சர்ல இருக்கா? டிக் பண்ணிக்கோங்க.
கீழ்கண்ட படத்தை மடித்து ஒரு கனசதுரமாக மாற்றும் பொழுது எவ்விதம் காட்சியளிக்கும் என்பதை மாற்று விடைகளில் இருந்து கண்டறிக. கொடுக்கப்பட்டிருக்கிற கார்ட்போர்ட் கட்டிங்க மடிச்சு ஒரு கனசதுரத்தை உருவாக்குங்க. இதுல கிடைக்கப்பெறும் கனசதுரம் 1, 2, 3, 4 என்ற மாற்று விடைகள்ல எதுல மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க. 2 ஜோடி எம்டி பக்கங்கள் எதிரெதிரே அமையும். இப்ப வட்டத்துக்கு எதிர்பக்கத்துல என்ன இருக்கும்? 2 முக்கோணங்கள் ஒன்றுக்கொன்று நேர சந்திக்கிற மாதிரி நிழலிடப்பட்ட பகுதியாகவும் அதுல 2 இரு பகுதிகள் எம்டியாவும் இருக்கிற மாதிரி எதிர்பக்கம் அமையும். எதுல மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க. 4 என்ற கனசதுர உருவமே உருவாக வாய்ப்புள்ளது. டிக் பண்ணிக்கோங்க. கீழ்கண்ட படத்தை மடித்து ஒரு கனசதுரமாக மாற்றும் பொழுது எவ்விதம் காட்சியளிக்கும் என்பதை மாற்று விடைகளிலிருந்து கண்டறிக. நீளமான சதுர பக்கங்கள் கொடுக்கப்பட்டிருந்தா ஒன்று விட்ட ஒன்று எதிர்பக்கங்களா அமையும். கொடுக்கப்பட்டிருக்கிற கார்ட்போர்ட் கட்டிங்க மடிச்சு ஒரு கனசதுரத்தை உருவாக்குங்க. ABCD அப்படிங்கிற மாற்று விடைகள்ல படம் பில பாருங்க. செக்குடு ஃபேஸ் இருக்கு இல்லையா, அதுவும் புள்ளியும் அடுத்தடுத்த பக்கங்களா இருக்கு. தவறு. படம் சில பாருங்க, 3 வெள்ளை பக்கங்களும் ஒண்ணுக்கு ஒண்ணு அடுத்தடுத்த பக்கங்களா இருக்கு. அப்ப இது தவறு. ஏயும் டியையும் பாருங்க. ஏயும் டியும் தான் ரைட்டு. ஏ மற்றும் டி இது ரெண்டும் சரியானது. டிக் பண்ணிக்கலாமா?